ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Lokulovesbujji channel. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நம்ம வந்து வீடியோவே எடுக்க போகிறோம். இனிமேல் வீடியோஸ் தொடர்ந்து இந்த மாதிரி உட்காந்து பேசி வர வீடியோஸ்லாம் இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்ட் நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அண்ட் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி அண்ட் கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி சப்ஸ்கிரைபும் பண்ணி நம்மளோட சேனல் லைவாக பார்த்துக்கிட்டே இருங்க. என்ன விஷயம்னா, இன்றைக்கி வந்து ஒரு பொருள் வாங்கினேன், ஒரு ப்ராடக்ட்டு. அது என்னதுன்னா, என்ன ப்ராடக்ட் வாங்கினேன்னா மினி மிக்சர் அப்படி வாங்கினேன். ஓகேவா? மினி மிக்ஸி ஜார் அப்படி சொல்கிறோம்ல, அது மாதிரி அது வாங்கினேன். எங்கள் வீட்டில் மிக்ஸி எல்லாம் கிடையவே கிடையாது. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் நான் தனியாக தான், எங்களோட லைஃப் தனியாக தான் போய்கிட்டு இருக்கேன். எங்களோட ஃபேமிலி, நானே என் பையனோட. நாங்கள் வந்து சட்னியெல்லாம் அவ்வளோ யூஸ் பண்ணவே மாட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டில் மிக்ஸி இருக்காது, அவ்வளோ யூஸ் பண்ணவே மாட்டோம். மிக்ஸி நான் போய்ட்டு ரேட் பார்த்தோம் அப்படின்னா 3500 ரூபா 4000 ரூபா அப்படி அந்த மாதிரிக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் மிக்ஸி அவ்வளோ வாங்கவும் மாட்டோம், யூஸ் பண்ணுறதும் இல்லை. அது தேங்காய் அரைக்கிறதுக்கு, மசாலா அரைக்கிறதுக்கு எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டோம். அப்படி அப்படியே தான் போட்டு வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் நான் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி, 2 or 3 weeks முன்னாடி சும்மா டிவியில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நாப்தோலில் வந்து போட்டிருந்தாங்க, மினி மிக்ஸி ஜார் அப்படி சொல்லிட்டு விளம்பரப்படுத்திட்டு இருந்தாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தேன். போய் பார்க்கும்போது தான் அந்த பொருளை வந்து வாங்கணும், நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி போயிட்டு அதை ஆர்டரும் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு வந்தோடனே இதோ இதுதான் அந்த மிக்ஸி, இப்படி தான் வந்தது. நிஜமாவே இது நல்லாவே இருந்தது. இது வந்து எனக்கு எல்லாருக்கும் தெரியுமோ தெரியலன்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. இந்த மிக்ஸி வந்து ஒரு 100 கடலை, 100 வேர்க்கடலை, ஒரு மிளகு சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் சும்மா மசாலா, ஒரு 2-3 பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான மசாலா, இந்த மாதிரிலாம் வந்து இதில் அரைச்சிக்கிற மாதிரியான ஸ்பெசிலிட்டிஸு. இவ்வளோ அடி மட்டும்தான் இதில் ஒயரு இருந்தது. சும்மா பக்கத்துலேயே நம்ம ஒயர் பாக்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து தனியாக கழட்டெல்லாம் முடியாது, இது இதே கூடவே தான் அட்டாச் ஆகிடும். இந்த மிக்சியை கூடவே இந்த ஜார் வந்து அட்டாச் ஆகிடும். இதனுடைய பார்த்தீங்கன்னா 4 இதோ இது இப்படி இருந்தது, பின்னுங்கெல்லாம் இருந்தது. ஃபுல்லாகவே நல்லாவே ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் இது மூடிட்டு இப்படி போட்டு இப்படி அரைச்சிட்டுனா அது ஃப்ளக்கு சொருகிட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டனை சும்மா இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா புர்ரு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டே இருந்தது உள்ள. இந்த தான் நாங்கள் யூஸ் பண்ணோம், இன்றைக்கி தான் யூஸ் பண்ணோம். இப்போது 3 டேஸ் முன்னாடி வந்தது, இன்றைக்கி தான் வந்து யூஸே பண்ணோம். நிஜமாவே சூப்பராக இருந்தது. உங்கள் வீட்டில் மிக்ஸி இல்லை, இல்லை இந்த மாதிரி 2 பேர் இருக்கீங்க, இல்லை ரொம்ப அதிகமாக தேவை மிக்ஸி படலை இருந்தாலும் இந்த மாதிரி சும்மா சட்னி அரைக்கிறதுக்கெல்லாம் தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நிஜமாவே நல்லாவே இருந்தது, எனக்கு தெரிஞ்சு நல்லாவே இருந்தது. ஆனால் இது வந்து ஹை கரண்ட்டு, அதாவது ஹை வோல்டேஜ் எல்லாம் வந்து இதில் தாங்காது போல். ஏன்னா இப்போது ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட ரொம்ப தூரம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அதெல்லாம் வந்து தாங்காது, ரொம்ப ஹீட் ஆகிடுது. சும்மா ஒரு 5 மினிட்ஸ் 5 5 அப்படி அப்படி மட்டும் தான் போட்டுக்க முடியும். ஸோ அதாவது சும்மா டெம்ப்ரரியாக மட்டும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான மிக்ஸி மட்டும்தான் இது.
ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அண்ட் ரொம்ப நாளாக வீடியோ போடவும் இல்லையே, சரி இது ஒரு வீடியோவை எடுத்து நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வீடியோவாக எடுத்தேன். அதுக்கப்புறமாட்டுக்கு ஒரு ப்ராங்க் ஒரு வீடியோ வரப்போகுது. இனிமேல் நம்ம ஷூட் பண்ண போகிறோம். யாரை ப்ராங்க் பண்ண போகிறோன்றதை அடுத்த வீடியோவில் பாருங்கள். அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.